அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
வாருங்கள், அன்றாட வாழ்வில் ஆனந்தம் காண்போம். இன்று நாம் துவங்கும் பயணம் உங்கள் அன்றாட வாழ்வில் அடிப்படை தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்த சுமார் 30 நாட்களை ஒதுக்குவீர்களானால் வாழ்க்கை மீதான உங்கள் கண்ணோட்டத்தை எப்படி மாற்றுவதென்று எடுத்து சொல்வோம். இதற்கிடையில் எனக்கு கிடைத்துள்ள அருமையான உபகாரத்தை நிமித்தம் பரவசமடைகிறேன். மாதம் முழுவதுமாக திங்கள்தோறும் விருந்தினராக வரப்போகிறவர் என் நண்பர் ஜான் மேக்ஸ்வெல். அவருடைய வின்னிங் வித் பீப்பிள் என்ற புத்தகம் இன்றைய நம் தலைப்பான நோக்கத்தின் ஆற்றலை விளக்குகிறது. வாங்க ஜான்.
Thank you Joyce. உங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல எனக்கு எப்போவுமே ரொம்ப மகிழ்ச்சி தான். எனக்கு உங்கள் நிகழ்ச்சி பிடிக்கும், உங்களோட இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும்.
நன்றி. நோக்கத்தை பற்றி நிறைய கற்றுக் கொடுத்தீங்க. நிகழ்ச்சிக்குள்ள நாம போக இருக்கோம். மக்கள் 30 நாட்கள் ஒதுக்கியதுக்கு அப்புறம் கடைசியில வாழ்க்கையை பத்தி புதிய கண்ணோட்டம் பெற முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்குல, ஆனால் கண்டிப்பாக 30 நாள் வேணும்னு தான் சொல்லுவேன். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இங்கே தான் பிரச்சனையாக இருக்குது. 30 நிமிஷம் கொடுக்க விரும்புகிறோம்.
ஆமா.
சரி, என் நோக்கத்தை மாற்றிக்கொள்கிறேன், இதுக்காக அரை மணி நேரம் ஒதுக்குறேன்னு சொல்ல ஆசைப்படுறேன். அதோட நான் என்ன ஆசைப்படுறேன்னா, நம்ம பார்வையாளரோட கருத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ
அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நோக்கம் முக்கியமானது. ஒரு மாதம் ஒதுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒரு மாதத்துலேயே நம்ம பழக்கத்தை நாம் மாற்றிக்கொள்றதில்ல. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படுது. உங்கள் 30 நாள் யோசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியிலையும் உங்கள் போதனைகள்லையும் மக்கள் அக்கறை காட்டினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நோக்கம் கண்டிப்பாக மாறும்.
சரி.
நோக்கம் மாறும்போது வாழ்க்கையில் எல்லாமே மாறுங்கிறது எனக்கும் உங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கும் தெரிஞ்சிடும்.
ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நாம பேச இருக்கோம். அதோடு மற்ற 4 நாட்களும் என்னுடைய போதனை இடம்பெறும். நோக்கம் எத்தனை அவசியம்னு அவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்.
நிச்சயம்.
நோக்கத்தை மாற்றிக்கொள்வதால் நிகழ்வது போன்று வாழ்க்கையை ஏதாவது மாற்ற முடியுமா? நாங்கள் பேட்டி கண்ட சில மக்களையும் அவர்களின் முந்தைய தோல்வி நோக்கங்கள் இப்போது எப்படி வெற்றி நோக்கங்கள் ஆனதென்றும் பாருங்கள். கனவு காண்பதை நிறுத்திட்டு நம்பிக்கை கொள்ளும் கூட்டத்துக்கு வந்த
என் வாழ்க்கைக்கு எதிர்காலம், நம்பிக்கை, குறிக்கோள் இருக்கும் என்று நான் அறியவில்லை.
நான் ஒண்ணுமே இல்லை. மனுஷங்களோ யாரோ எப்போவோ எங்கேயோ பயன்படுத்திக்கிற ஜடப்பொருள் அப்படின்னு நான் நம்பினேன்.
நான் ஏற்கனவே நரகத்தில் இருப்பதாகவே உண்மையில் நம்பியிருந்தேன். என் வாழ்க்கை அவ்வளவு மோசமாயிருந்தது.
உங்களையே மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு செல்லும்போது நீங்கள் அனுபவிப்பதை உலகில் யாரும் புரிந்து கொள்வதில்லை. நினைத்ததை செய்து முடித்த ஒரே நபர் நீங்கள் மட்டுமே என்பதை போன்று உணர்கிறீர்கள்.
நான் விரக்தியுற்ற போது வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல. ஒரு நாளைக்கு நான் 18 மணி நேரம் தூங்குவேன்.
ஒதுக்கப்பட்டதா நான் உணர்ந்தேன். வேண்டாதவளா உணர்ந்தேன்.
என் வாழ்க்கைக்கு அர்த்தமோ பிரயோஜனமோ இருக்கவில்லை. என் வேலையை செய்யவும் அதை நன்றாக செய்யவுமே விரும்பினேன். அங்கீகாரம் கிடைக்குமானால் நல்லது, கிடைக்கவில்லையானாலும் நல்லது.
இப்போ நம்பிக்கை உள்ள காரியங்களை தலையில திணிச்சு வைக்கிறேன். எதிர்மாறானது அனுமதிக்கவே மாட்டேன்.
அவர் பட்ட சாட்டை அடியால் நான் குணமானேன். மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக குணமானேன்.
சார்லட் ஜாக்சன் கர்த்தருக்குள் ரட்சிக்கப்பட்டவர்.
வாழ்க்கையில் முதல் முறையாக மெய்யாகவே நான் திருப்தியான இடத்தில் இருக்கிறேன்.
தேவ வார்த்தையே காரணம், தேவனே காரணம். அவர் வார்த்தை உங்களை மாற்றி போடும். வார்த்தையில் ஜீவியுங்கள். நான் யாரிடமாவது எதையாவது சொல்வேனாகில் அது வார்த்தையில் ஜீவிப்பதென்பதே ஆகும். தேவனிடம் நேரத்தை செலவிடுங்கள்.
என் கடந்த கால அடிமைத்தனத்தை தேவன் உடைத்தெறிந்தார்.
கடந்த காலத்துல எது நடந்திருந்தாலும் சரி, கர்த்தர் என்ன நேசிக்கிறார், என்னை ஏத்துக்கிறாரு. அவர் என்ன நான் உள்ளபடியே நேசிக்கிறாரு. பிறர் வாழ்க்கையில் தேவன் செய்துள்ளவற்றை பற்றிய சாட்சியங்கள் அற்புதமானவை. தேவன் பட்சபாதமற்றவர் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவர்கள் தோல்வியிலிருந்து வெற்றிக்கும் தவறிலிருந்து நல்லதற்கும் நகர அவர் உதவக்கூடுமானால் உங்களுக்கும் அதை செய்யக்கூடும். ஜான், இப்ப நீங்க அடிப்படையிலேயே நோக்கத்தை குறித்த நிபுணரா உங்களை நான் பார்க்கிறேன்.
<laughs>
தலைமையை குறித்தும் மக்கள் திறமை குறித்தும் நிறைய நீங்க உபதேசம் பண்ணியிருக்கீங்க.
ஷூர்.
நோக்கம் எவ்வளவு அவசியம்னு எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்.
உள்ளார்ந்த உணர்வோட வெளியரங்கமான தோற்றம் தான் நோக்கம். அதனால தான் ஒருத்தர் எதையுமே சொல்ல தேவையில்லை. அவங்களோட நோக்கம் நல்லதா கெட்டதாங்கிறத பல நேரத்தில் அவங்க தோற்றத்தை வச்சே நாம் தெரிஞ்சுக்கலாம். உறவுகளை பற்றி பேசுகிற வகையில் வின்னிங் வித் பீப்புளுங்கிற புத்தகத்தை நான் எழுதினேன். உறவுகள் பற்றி நான் கண்டுபிடிச்ச காரியங்களில் ஒன்று, நோக்கம் பற்றி நான் கண்டுபிடிச்ச காரியங்களில் ஒன்று என்னென்னா கண்ணாடி சோதனை. இந்த சோதனையோட அடிப்படை என்னென்னா, நாம் கையாள வேண்டிய முதல் நபர் நாம இருக்கணும். அது முக்கியம். ஜாய்ஸ், உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், உறவுகளில் பிரச்சனை ஏற்படும் போதோ நோக்கத்தில் பிரச்சனை ஏற்படும் போதோ நாம் செய்கிற முதல் காரியம் மற்றவங்களை குத்தம் சுமத்துறது தான்.
உண்மைதான்.
நான் வாழ வேண்டியவரோட நீங்கள் வாழ்ந்தா, நான் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நீங்கள் வேலை செஞ்சா, நான் செய்ய வேண்டியதை நீங்கள் செஞ்சா, ரொம்ப சரியாக சொன்னீங்க, வாழ்க்கையே அழுகையாக மாறிடும்.
என் கடந்த காலம் உங்களுடையதா இருந்தா?
ஏன்னா வேற யாராவது நாம நடத்தி செல்லணும், நிலைநிறுத்தணும்னு நாம நினைக்கிறோம். கண்ணாடி சோதனை ரொம்ப நல்ல சோதனை. ஏன்னா மக்கள் என்கிட்ட வந்து உறவுகளில் சிரமமான நேரத்தை சந்திச்சிருக்கிறேன்னு சொல்லும்போது அடுத்த நபரோட நான் உடனடியாக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிற முதல் காரியம் நம்மளை நாம சரி செஞ்சுக்கணும்.
நான் ஒரு மோசமான இழிவான பின்னணியிலேருந்து வந்தவ. என் நடத்தையில அநேக சிக்கல்கள் இருந்தது, வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருந்தது. இதெல்லாம் உண்மைதான். அநேக அநியாயமான அநீதியான காரியங்கள் எனக்கு நேர்ந்தது. ஆனா அது என்னுடைய குற்றம் இல்லை.
சாரி,
ஆனா தேவன் என்னுடைய இதயத்தோடு உரையாடி, நீ இருக்கிற கோலத்திற்கு இவை காரணமா இருக்கலாம், ஆனா அப்படியே இருக்கிறதுக்கு அதையெல்லாம் காரணமாக்க கூடாதுன்னு சொன்னதை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன்.
பிரமாதம்.
இப்படித்தான் நாம சிக்கிக்கிறோம் இந்த விதமா. உண்மைதான். நான் துஷ்பிரயோகிக்கப்பட்டதால தான் எனக்கு இந்த பிரச்சனை. கரடு முரடான வாழ்க்கை, அதனால தான் இந்த பிரச்சனை.
ம்
இல்லைன்னா நான் மோசமாக நடத்தப்பட்டதால தான் இந்த மோசமான நோக்கம். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு இதையெல்லாம் காரணம் காட்டக்கூடாது. தனிப்பட்ட முறையில் பொறுப்பை ஏத்துக்காம யாருமே மாற முடியாது.
நிச்சயமா ஜாய்ஸ், அது ஒரு வழி.
ஆமா,
ஒரு வழி. அதாவது என்ன வியப்புனா, மத சார்பற்ற சமுதாயத்தில் இருக்கிற மாதிரியே கிறிஸ்தவ சமுதாய சிந்தனையிலையும் இது பரவி இருக்கு. அது நேர்மாறா இருக்கணுன்றதான் என்னோட கருத்து. இதில் நாம் மாற்றிக்க வேண்டியது நிறையா இருக்கு.
ஆனா எல்லாத்துக்குமே சாத்தானதான் குறை கூற விரும்புறோம்.
சரியா சொன்னீங்க. ஏதாவது தாறுமாறா போனால் கண்ணாடி சோதனையை நான் நினைக்கும் போது என்னுடைய நண்பர் பாஸ்டராக இருக்கார், அவரை நினச்சிக்குவேன். அவரோட நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் சபையில் இருக்கிற எல்லோரையுமே அவர் பிரச்சனையாக பார்த்தாரு. ஒரு முறை வார இறுதி கூட்டத்துக்காக அழைத்திருந்தார். மார்கரெட்டும் நானும் வந்திருந்தோம். அப்போ தான் என்னோடய ஊழியத்தை ஆரம்பிச்சிருந்தேன். நாங்கள் பந்தியில் இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், ஓ ஜான், இன்றைக்கி நீங்கள் இங்கே இருக்க போவது குறித்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு, அதோட இந்த கூட்டமும் அது சந்தோஷப்படும்னு சொன்னார். அவங்கள கூட்டம்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி இந்த கூட்டம் இங்கே தான் இருக்கும், இந்த கூட்டம் சந்தோஷப்படும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் ரொம்ப தரக்குறைவாக போய் இவங்களை மடையர்கள்னு சொன்னார். இறுதியில் என்னால் தாங்கவே முடியல. அவரை பார்த்து நான் கேட்டேன், மைக், உங்கள் சபையில் எதுக்காக இத்தனை மடையர்கள் இருக்காங்கன்னு தெரியுமான்னு. தெரியலன்னு சொன்னார். நீ தான் பெரிய மடையன்னு சொன்னேன்.
எப்படியோ புண்ணியத்தை கட்டிக்கிட்டீங்க.
அதுக்கப்புறம் தான் என்னால் நிம்மதியாக சாப்பிட முடிஞ்சுது. ஆனால் அவர் சாப்பிட்ருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷமாக அவரை கவனிக்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சபையை விட்டு சபை மாறிக்கிட்டே இருக்கார். என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த மடையர்களால் நான் இந்த சபையை விட்டு போகிறேன்னு சொல்லுவார். நான் ஒரு புது சபைக்கு செல்ல போகிறேன், அங்கே இருக்கிறவங்க ரொம்ப அருமையானவங்கன்னு சொல்லி அங்கே போயிடுவார். அப்போ நான் மார்கரெட்டுக்கிட்ட சொன்னேன், ஒரு பிரச்சனையை சந்திக்கிற வரைக்கும் அவர் அங்கே நீண்ட நாளைக்கு இருக்க மாட்டாருன்னு. மக்களை நாம் அவர்களைப் போல அல்லாமல் நம்ம போல பார்க்கணும். அதை எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போவே நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். அதை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறோம். நான் என்ன மாதிரி மற்றவங்களையும் நினைக்க ஆரம்பிக்கணும். நான் ஆரோக்கியமாக இருந்தால் மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஆமா,
நான் சந்தேகப்படுறவனாக இருந்தால் மற்றவங்களையும் சந்தேகிக்கிறவங்களாகவே பார்க்க. எனக்குள்ள கெட்ட நோக்கம் இருந்தால் மற்றவங்களுக்குள்ளேயும் கெட்ட நோக்கம் இருக்குங்கிற எண்ணத்திலேயே பார்ப்பேன். என்ன மாதிரியே மற்றவங்களையும் எடை போடுறேன், அவங்கள எப்படி பார்க்குறேன், எப்படி எடுத்துக்கொள்கிறேன். நோக்கத்தோட அடிப்படையில் தான் எல்லாமே இருக்கும். என்னோட நோக்கம் ஆரோக்கியம் இல்லாததாக இருந்தால் அதை நான் மற்றவங்க மேலே சுமத்த போகிறேன். இதை எப்படி சரி செய்யறதுன்னு மக்கள் அங்கலாய்க்கிறாங்க. இதை 30 நாளில் சரி செய்யறது எப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதனால் அவங்களுக்கும் சரி, எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு காரியம், கண்ணாடியை பாருங்க.
நம்மையே நாம ஏமாத்திக்கலாம். நம்மையே பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது, வேதனையானது.
ஆமாம்
நிச்சயமா பார்வையாளர் யாரையுமே நாங்க சங்கடப்படுத்தவோ பிரச்சனையே நீங்க தாங்கிறது போல காட்டவோ முயற்சி செய்யல. நாங்க சொல்றது எல்லாம் உங்க வாழ்க்கையிலேயோ இல்ல உங்க உறவுலேயோ காரியங்கள் நேர்த்தியா இல்லைன்னா நீங்க பார்க்க விரும்புற முதல் இடம் கண்ணாடியா தான் இருக்கணும். நான் தான் பிரச்சனையா, இல்லைன்னா பிரச்சனையில எனக்கும் பங்குண்டா அப்படின்னு என்னைக்காவது தேவன் கிட்ட கேட்கிற மனசு வேணும்.
ஆமாம், சரியா சொன்னீங்க. பார்வையாளர்களுக்கு வருத்தம் உண்டாக்க நினைக்கல, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
சரி,
என்னால் மற்றவங்கள மாற்ற முடியாது.
உண்மைதான்.
ஏன்னா தேவுக்காக ஜெபிக்கும் போது தேவனே இவரை மாற்றும் சரி செய்யும்னு தான் ஜெபிப்பீங்க.
ஆமா
ஏன்னா அவங்கள உங்களால் மாற்ற முடியாது, ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்க முடியும். எனவே நோக்கத்தை குறிச்சும் உறவு முறையை குறிச்சும் மக்கள்கிட்ட நான் சொல்கிற விஷயம், அவங்க முதல்ல கண்ணாடியில் பார்க்கறது தான். அது ரொம்ப எளிதான விஷயம், சங்கடப்படுத்துகிற விஷயம் இல்லை. நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறவங்க கிட்ட உங்களால் முடிஞ்சதை வச்சு ஆரம்பிங்க.
ஆமா,
முடியாததுலேருந்து செய்ய ஆரம்பிக்கக்கூடாது. அவங்களால முடியறதை வச்சு நாம் ஆரம்பிக்கணும். நான் கண்டுபிடிச்சது தான், நிச்சயமாக உங்களுக்கும் இது தெரிஞ்சிருக்கும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டதும் நோக்கத்தை மாற்றிக்கிட்டதும் திருந்த துவங்கினதுமே திடீர்னு மற்றவங்க எல்லாருமே சற்று சிறப்பாக காணப்படுவாங்க. அவங்கக்கிட்ட நாம் மாற்றத்தை பார்க்கலாம். ஒருவேளை அவங்கக்கிட்ட இருக்கிற சிறப்புகளை பார்க்கறதால இருக்கலாம், அல்லது உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டதாலையும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மற்றவங்களை இப்போ வித்தியாசமாக பார்க்குறீங்க.
அப்படி ஒரு நெருக்கடி நமக்கு ஏன்னே தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆணவத்தினுடைய வெளிப்பாடு நம்ம தவறுகளையும் பலவீனத்தையும் சமாளிக்கிறதுல அத்தனை சிரமம் இருக்கு. நான் சொல்லுவேன், இயேசுடனான உறவுக்குள்ள வரும்போது நீங்க என்னவா இருக்கீங்களோ அதை மட்டுமே அவர்கிட்ட கொடுக்காம, குறிப்பா என்னவா இல்லையோ அதையும் கொடுங்க. ஏன்னா நாம நம்ம குற்றங்குறைகளை ஒத்துக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவுறதுக்கான கதவை அது திறக்குது.
நிச்சயமா.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆமாம்,
என்னை விடுவிக்க போறது இன்னொருத்தரை குறித்த சத்தியம் இல்லை, என்ன குறித்த சத்தியம். ரெண்டாவதா, நம்ம சொந்த தவறுகளை சந்திக்கும் போது மற்ற மக்களுக்கு பிரச்சனை உண்டு, அது போலத்தான் எனக்கும்னு நம்ம உணர ஆரம்பிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க.
நம்ம எல்லாருக்குமே குறைகள் உண்டுன்னு உணரும் போது மக்கள் மீது பெரிய அளவுக்கு இரக்க சிந்தனை வந்துடுது. இன்னைக்கு காலையில கலாத்தியர் 6 வாசிச்சிட்டு இருந்தேன். அது சொல்லுது, நாம் அத்தனை பேருமே சகிக்க முடியாத குற்ற சுமையை வச்சிருக்கோம் அப்படின்னு. பாப் கோட்பாட்டின் ஆற்றலை அறிவீர்களா? இடைவேளைக்கு பின்னர் திரும்ப வரும்போது காண்போம்.
இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
சிறந்த புத்தகம் வின்னிங் வித் பீப்புள் ஆசிரியர் டாக்டர் ஜான் மேக்ஸ்வெல் என்னுடன் இருக்கிறார். நாங்கள் சொல்ல முயற்சிக்கும் யாவும் ஒரு ஆற்றல் மிக்க கருத்தை வெளிப்படுத்துகின்றது. நம் நோக்கம் மிகச் சரியாய் இருக்க வேண்டும். யாரோ பாப்ன்ற ஒருத்தரை பத்தி சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுவீங்கன்னு பார்வையாளர்களுக்கு நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கேன்.
நல்லது. நம்ம பாபை பற்றி பேசுவோம்.
அதை பத்தி தான் சொல்லுங்க.
அதாவது வின்னிங் த பீப்புள்ங்கிற புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். 25 மக்கட் கோட்பாடுங்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இது மக்களை மக்கள் புரிந்து கொள்ள உதவும் ஒரு புத்தகம். பல நேரத்தில் மக்களோட நாம் ஒத்து போகிறதே இல்லை, காரணம் அவங்கள புரிஞ்சு கொள்றதில்லை.
சரி,
அப்புறம் பாப் கோட்பாடை பற்றி சொல்லணும்னா எல்லாருக்குமே பாபோட ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா பாப் தான் பிரச்சனை.
ஆமா,
இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாருமே பாப் தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
சரிதான்.
யாரோ ஒருத்தர் அவரை எங்கே வேண்டுமானாலும் வைக்கலாம். மக்களோட அவருக்கு பிரச்சனை இருக்கும், அல்லது அவரோட நோக்கத்தில் பிரச்சனை இருக்கும். அவங்க இன்னொரு எல்லைக்கு மாறிடுவாங்க, அல்லது இன்னொரு வேலைக்கு மாறிடுவாங்க. நகர்ற வாகனத்தில் இருக்கலாம், இன்னொரு நகரத்தில் இருக்கலாம். அவங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அடிப்படையில் இதுக்கிடையில் இன்னொரு நபரும் இருக்கார். அவர் பேர் பாபெட்டா. அதாவது ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம்.
பாபேடா.
நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, உறவுலையும் நோக்கத்திலையும் பிரச்சனையிலிருந்து மீண்டுடலாம்.
அப்படின்னு நினைக்கிற சுபாவம் மக்கள் எல்லாருக்குமே இருக்குது. இதனால் நான் சொல்கிற இடம், அதாவது நாம் சேர்ற இடம் அல்லது நம்ம இருப்பிடம் அல்லது வியாதி நமக்கு பெரும்பாலும் இருக்குது. இந்த வேலை எனக்கு கிடைக்கும்னா, இந்த ஆளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இவங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னா, அந்த சபைக்கு மட்டும் நான் போனேன்னா, ஏதோ அந்த இடங்களில் மட்டும்தான் சந்தோஷம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறோம்.
ஆமா, சரிதான்.
இதைத்தான் நான் அந்த டெஸ்டினேஷன் டிசீஸ், அதாவது இருப்பிட வியாதின்னு நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அவங்க வாழ்நாள் பூரா அடையவே முடியாத ஒன்றுக்காக அவங்க அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த அவங்க அடையவே முடியாது. ஆனால் உண்மையிலேயே நோக்கங்கிறது என்னன்னா, அது மனசை சார்ந்த விஷயம். அது எனக்குள்ள ஆழமாக படிஞ்சிருக்கிற விஷயம். ஒரு முறை நான் கண்ட வாசகம், நீ எங்கிருந்தாலும் பரவாயில்ல, நீ அங்கேயே இருக்கிறாய்,
ஆமா,
நீ அங்குதான் இருக்க போகிறாய். ஆகவே அது வேற இடம் இல்லை, வேற நபர் அல்ல, அல்லது வேறு சபை அல்ல. எல்லாமே எங்கிட்ட இருந்து தான் துவங்குது. பிரச்சனை எதுவானாலும் நானே அதை சுமக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்தாலே எல்லாம் சரியாயிடும். அதைத்தான் நம்ம பார்வையாளர்களும் செய்யணும்னு நான் விரும்புகிறேன். அவங்களோட நோக்கத்தை அவங்க சரி செஞ்சுக்க முடியும். ஆனால் அதை தேடி வேற இடத்துல அலைய தேவையே இல்லை. அது எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்குதுங்கிறத தான் அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறது என்னோட ஆசை.
அது மக்களை கொஞ்சம் சமாதானப்படுத்துது. என் குற்றங்களை நான் அறிக்கை செய்யும் போது தங்களுடைய குற்றங்களை கவனிக்கிறதுல அவங்க அதிக அக்கறை செலுத்துறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா.
அதனால என்னை பற்றி சில விஷயத்த சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களை பற்றியும் சொல்ல விரும்புகிறேன். சரியா?
அதை செய்ய ஒரு வேளை ஒரு மாதம் கூட ஆகலாம்.
சரி. அதனால நான் என்னை பற்றி சொல்லும்போது நீங்கள் சொல்ல விரும்புறதை யோசிக்கவும் கொஞ்சம் நேரம் தரேன்.
ஓகே ஓகே. ம்.
பல வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கு இருந்த இன்னும் கூட எதிர்கொள்ள வேண்டிய கெட்ட நோக்கங்களில் ஒன்று, நடக்கிற எல்லாத்தையும் என்ன நடந்தாலும் சரி அதை அடக்கி ஆளணுங்கிற ஆசை. ஏன்னா எனக்கு துணிச்சல் ரொம்ப அதிகம். உறவு முறையில சிக்கல் இருந்துச்சு. அதுக்கு மற்றவங்களையே நான் காரணமா நினைச்சேன். உனக்கு என்னாச்சு, உனக்கு என்னாச்சு, உனக்கு என்னாச்சு, என்னாச்சு? நாம ஏன் எப்பவும் சச்சரவு செய்யறோம்? ஏன் ஒத்து போக முடியல? ஏன் எல்லாத்தையுமே பெரிய பிரச்சனையாக்கிடுறோம்? காலப்போக்கில் தேவ வார்த்தையை படிச்சு எனக்கு உதவிய வேத அடிப்படையிலான சிறந்த புத்தகங்களை வாசிச்சு நான் ஒரு திறமையான நிர்வாகின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த காரணத்தினால்தான் மற்றவங்களோடு நான் ஒத்து போகலை. அது ஏன்னா என்னை போல குணங்கள் உள்ளவங்க அடங்கி போறதுக்கு எப்பவுமே விரும்புறதில்ல. வாழ்க்கையில சுதந்திரத்தோடும் உரிமையோடும் இருக்கவே எல்லோரும் விரும்புறாங்க. அது மட்டும் இல்ல, சொந்தமா முடிவெடுக்கவே எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதை நான் ரொம்ப சுலபமா எதிர்கொள்ளவும் முடியல. தேவன் உங்ககிட்ட கையாளுறது எதுவா இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு கூட அது எளிதா இருக்க போறதில்லை. அது எனக்கு புரியுது. மிக சிரமத்தோடு நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் நமக்கு நாமே நேர்மையா இருக்கிறது, பிறரை குறை கூறுறதை நிறுத்துறது, சாக்குப்போக்கு சொல்றதை நிறுத்துறது. இதோட அர்த்தம் நான் மாற வேண்டும். நீங்கள் உண்மையாகவே மாற விரும்பினால் கர்த்தர் நிச்சயம் அருள் புரிவார். நாம் திரும்பி வரும்போது ஜான் தன்னை குறித்து சிலவற்றை சொல்லப் போகிறார். ஆனால் நான் இப்போதே சொல்ல ஆசைப்படுகிறேன், நீங்கள் சரியான நோக்கம் பெற வேண்டும் என்று உணராமலும் போகலாம். பென்சில்வேனியாவில் உள்ள ஹர்ஷியில் ஒரு பெண்ணை சந்தித்தோம். பல வருடமாக வலியை தவிர வேறு எதுவும் உணர்ந்ததில்லை. ஆனால் தன் நோக்கம் தேவனுடனான உறவுக்கு பாதகமாக இருப்பதை நிறுத்திக் கொண்டதுமே அவள் குணமடைய துவங்கினாள்.
என் முதுகு உடைந்திருந்ததென்று நான் நினைத்தேன். பிறவி குறை போல இருந்தது. விளையாட்டு வீராங்கனையாக இருந்து வந்தேன். நாளெல்லாம் 24 மணி நேரமும் வலியால் துடித்தேன். தெருவில் நடந்து செல்லவே வேதனையாயிருக்கும். மேற்கொண்டு வாழவே நான் விரும்பவில்லை. எனக்கு ஏன் ஏறக்குறைய நான் நல்லவள் என்பது போல இருக்கும். எல்லோருமே கஷ்டகாலத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் நான் மட்டும் வருடக்கணக்கில் வலியால் வாடிக்கொண்டிருந்தேன். அப்போது ஜாய்ஸ் பற்றி கேள்விப்பட்டேன். அவர் புத்தகங்களை படித்தேன். தொலைக்காட்சியிலும் அவரை பார்த்தேன். கர்த்தரை நோக்கி ஜெபித்தேன். தேவனின் நம்பிக்கை கொள்ளவும் அவர் புத்தகங்களை படிக்கவும் அவருடைய போதக நாடாக்களில் கவனம் செலுத்தவும் முயன்றேன். தேவன் பலவித காரியங்களை செய்ய வைத்தார். அது என் முதுகை நான் நீச்சலிலிருந்து நடக்கி எந்திர நடக்கி பந்தயத்திற்கு செல்லலானேன். நோக்கம் சரியானதாக இருந்தால் தேவன் ஒருவேளை சற்று கூடுதலாகவே மக்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நினைக்கிறேன். அவள் என்னுடையவள், என்னுடையவள். பாருங்கள், நான் இப்போது ரன்னர், மாரத்தான்களில் ஓடுகிறேன். உள்ளூர் ரன்னர்ஸ் கிளப்பில் துணைத் தலைவராகவும் இருந்துள்ளேன். ஒரு நாள் தெருவில் கூட நடக்க முடியாது இருந்தபோது நான் ரன்னர்ஸ் கிளப் துணைத் தலைவராக போகிறேன் என்று நீங்கள் சொல்லியிருப்பீர்களே, ஆனால் அநேகமாக அங்கேயே நான் அதிர்ச்சியில் சாய்ந்திருப்பேன்.
காயப்பட்டு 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 பிரச்சனைகளுக்குள்ளேயே வெட்டியாக உட்கார்ந்திருந்து யாராவது வந்து தங்களை தங்கள் சூழ்நிலையில் இருந்து வெளியே கொண்டு வருவார்கள் என்று காத்திருந்து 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 கடைசியாக அவர்கள் தேவ ஆற்றலை பற்றி கொள்ள வேண்டும், ஏதாவது செய்தே ஆக வேண்டும், சில நடவடிக்கைகள் எடுத்தே ஆக வேண்டும் என்று உணர்ந்த போது அந்த தவறான நோக்கம் சரியான நோக்கமாவதை அவர்கள் வெற்றி பெறுவதை காணும் மக்களை குறித்த சாட்சிகளை கேட்க ஆவலாக உள்ளேன். உங்களுக்கு பிடிக்கலையா ஜான்?
நிச்சயமா ரொம்ப பிடிச்சிருக்கு. சரியான முடிவெடுக்கும் போது நடப்பது குறித்த மகிமை இதுதான். சந்தேகத்துக்கு இடமில்லாம வாழ்க்கையில வித்தியாசம் உண்டாக்கும் தேவனுடைய கிருபை நமக்கு கிடைக்கும்.
ஆமா,
அவருடைய கிருபையும் நம்முடைய விருப்பமும் ஒன்று சேரும்போது வாழ்க்கை ஆற்றல் மிகுந்ததா இருக்கும்.
அந்த வாசகம் எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் கிருபை நம் விருப்பம். அதை நீங்க சொல்ல கேட்டதே இல்லை.
ஒருவேளை இதுக்கு முன்னால் நான் சொல்லியிருக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவருடைய கிருபை என்றும் அளவில்லாதது.
ஆமா,
ஆனால் அநேக முறை நாம தான் அதை துண்டிச்சிடுறோம்.
சரியா சொன்னீங்க.
அவர் நமக்கு செய்ய விரும்புறத நம்ம விருப்பம் தடுத்துருது. கொஞ்சம் முன்னால் நீங்கள் பேசும்போது நம்மளோட தோல்வியை, குற்றத்தை, கௌரவ பிரச்சனையை, இது எல்லாத்தையும் நாம் ஒப்புக்கொள்றது கடினம்னு சொன்னப்போ எனக்குள்ளேயே நான் சிந்திச்சேன். நம்ம பலவீனங்களை ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு நாம் வராத போது நம்ம கதவை நாமளே அடைச்சிடுறோம்.
உண்மைதான்.
நம் வாழ்க்கையில் கர்த்தரோட தயவு, கிருபை, நிபந்தனையற்ற அன்புக்கு நாம் ஒப்புக்கொண்டு நான் யோக்கியன் அல்ல, என் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கும்போது தேவன் என்ன செய்வார் தெரியுமா? நீ உண்மையாகவே உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் நானும் கூடவே வந்து உன்னோடு கூட பங்காளனாவேன், உன் வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை செய்வேன் என்று சொல்வார். இதுதான் மனிதனுடைய விருப்பமும் தேவனுடைய கிருபையும் ஒன்று சேர்கின்ற நிகழ்வாகும்.
வேதம் சொல்லுது, தேவனுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள், அப்போது ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார், கனம் பண்ணுவார்னு. நம்முடைய பிரச்சனைகளை நாமே எதிர்கொள்ள துவங்கும் போது எப்பவுமே மற்றவங்க கிட்ட என்ன குறைன்னு பார்க்காம அவங்க கிட்ட அநேக குறைகள் இருக்கக்கூடும்.
நிச்சயமா.
நீங்க சொன்ன மாதிரி அதை சரி செய்ய முடியாது. ஆனா நம்மையே நாம பார்த்துக்கும் போது அது தாழ்ச்சியை உண்டாக்கத்தான் செய்யுது. சபிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரியா சொன்னீங்க.
என் வாழ்க்கையிலேயே பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்படியான தாழ்ச்சியை ஏற்படுத்துது. தேவனுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் தாழ்ச்சி அடைவோமே ஆனா நம்ம மேன்மைப்படுத்துற நிலையில அவர் இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவரால் மட்டும்தான் நம்ம உயர்த்த முடியும். அவரால் தான் செழிப்படைய செய்ய முடியும்.
நோக்கத்தில் நாம் கடந்து வர வேண்டியதை பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதை என்னோட வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன்.
உங்களை பத்தி நீங்க சொல்லாம அது முழுமை அடையாது.
ஓ, நிச்சயமாக சொல்கிறேன்.
சொல்லுங்க, அறிக்கை இடுங்க ஜான்.
ஆனால் அதுக்கு என்னென்னா, இதை செய்ய ஒரு தொடர் நிகழ்ச்சி தேவைப்படும் ஜாய்ஸ். என்னோட வெற்றிகள் குறித்து 30 நிமிஷத்தில் சொல்லிடலாம். ஆனால் என்னோட தோல்விகள் குறித்து 30 நாட்கள் தேவைப்படும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஒரு பாஸ்டர், தலைவர், கணவருங்கிற வகையில் நான் எப்பவுமே சரின்னு நினைக்கிற சுபாவம் உள்ளவன். இது அடக்கி ஆளும்படியான ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு மனோபாவம் தான். என்னை பார்க்குறவங்க கூட இவருக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி என்னோட கருத்துக்களும் சிந்திக்கிற முறையும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. இவருக்கு என்ன ஆச்சுன்னு நினைப்பாங்க. என் மனைவி மார்கரெட் இதை பார்த்தா, எங்கள் தாம்பத்திய உறவில் மட்டும் இல்லை, சபையில் என்னோட தலைமையிலையும் பார்த்தா. எப்பவும் நான் மக்களை திருத்தவும் என்ன மாதிரி அவங்கள சிந்திக்க வைக்கவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படி இருக்கும்போது ஒரு தடவை நாங்கள் ஒரு டூர் போனோம். அப்போ பர்சனாலிட்டி ப்ளஸ்ங்கிற ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருந்தான்.
எனக்கும் அந்த புஸ்தகம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப அருமையான புத்தகம். 4 வெவ்வேறு குணாதிசயங்களை பற்றி சொல்லும்.
சரி
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் கடற்கரையில் படுத்திருந்தப்போ என் மனைவி என்கிட்ட வந்து, ஜான், இந்த புத்தகத்தை நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன்னு சொன்னான். என்னை விட மாறுபட்ட குணாதிசயங்கள் உள்ள மக்களை பற்றியும் அவங்களுடைய பார்வை எப்படி இருந்ததுங்கிறத பற்றியுமான அந்த புத்தகத்தை அவள் வாசிக்க ஆரம்பித்தா. நான் சிரிப்பில் ரொம்ப திக்கு முக்காடி போயிட்டேன். ஏன்னா ரொம்ப கேலியும் கிண்டலுமா இருக்கும் அந்த புத்தகம்.
சரி
சிரிச்சே அழுதுருவோம்.
சரிதான்.
ஏன்னா முற்றிலும் மாறுபட்ட குணமும் வேறுபட்ட ஒப்பனையும் கொண்ட மற்ற மக்களுக்கு நான் இழைத்த பாதிப்புகளை எல்லாம் திடீர்னு நான் நினைக்க ஆரம்பித்தேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர்களை வித்தியாசமாக படைத்துள்ளார். என்னிலும் அவர்கள் வித்தியாசமாக பின்னப்பட்டிருக்கிறார்கள். சட்டென்று அது சரியும் அல்ல தவறும் அல்ல என்று சொல்லிவிடலாம். அது என் வழி போன்றோ அல்லது நல்வழி போன்றோ அல்ல. அவர்களும் சரி என்பது நிதர்சனமான உண்மை. சற்று மாறுபட்டவர்கள், அவ்வளவுதான். அந்த கணமே நான் கடற்கரையில் என்னை மன்னிக்குமாறு கர்த்தரிடம் மன்றாடினேன். குறிப்பாக குடும்பத்தின் மக்கள். ஏனென்றால் அவர்களை நான் மதித்ததே இல்லை. அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அப்போது நான் நினைத்தேன். என்னை நான் உணர்ந்து கொண்டேன். எனக்கு நானே கண்டதும் கண்டுபிடித்ததும் இதுதான். சரி என்று நான் நினைப்பதை மற்றவர்கள் தவறு என்று நினைக்கும் போது அவர்களை நான் அவமதிக்க துவங்குகிறேன். அவர்கள் மீது கர்த்தர் மரியாதை கொள்வது போல, மதிப்பு வைப்பதைப் போல நான் மரியாதை செலுத்த தவறுகிறேன்.
ஆமா,
அது என்னை தாழ்த்தியது. இதை நான் உணர்ந்து கொண்டபோது மற்றவர்களை கவனிக்கவும் அவர்களை மாறுபட்ட கோணத்திலிருந்து பார்க்கவும் எனக்கு உதவியது. வின்னிங் வித் பீப்பிள் என்ற என்னுடைய புத்தகத்திலே அதை விளக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதாவது பரிமாற்றம். அது அடிப்படையிலேயே மிகவும் எளிதானது ஜாய்ஸ். மற்றவர்களை அவர்களிடத்தில் வைப்பதற்கு பதிலாக அவர்களை உங்களிடத்தில் வையுங்கள்.
எனக்கு நானே தெரிந்து கொண்டேன்.
என்னுடைய நோக்கம் மாறத் துவங்கும் வரை என் வாழ்க்கை மாறத் துவங்கவே இல்லை. எபேசியர் 4:23 வேதம் கூறுகிறது, நாள்தோறும் நம் உள்ளத்தில் புதிதான ஆவி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று. எப்போதும் தான் தான் சரி என்றிருக்க விரும்பியதை பற்றி ஜான் பேசினார். நானும் பல வருடம் அப்படித்தான் இருந்தேன். நாம் தான் சரியென்று நிரூபிக்க எப்படியெல்லாம் வாதம் செய்கிறோம் என்பது வியப்பாக உள்ளது. நான் என்ன கண்டுபிடித்தேன் தெரியுமா? சரியாக இருப்பது மேதாவித்தனமாகும். நீங்கள் நினைப்பது போல சரியாக இருப்பதிலிருந்து பெரிதாக ஒன்றும் கிடைத்து விடுவதில்லை. அது அந்த நேரத்துக்கு மட்டுமே. சில சமயத்தில் உறவுகளை நாம் சிதைத்து விடுகின்றோம், அல்லது நம்மை சுற்றி மக்கள் வரவே விரும்பாத நிலைக்கு அவர்களை தள்ளிவிடுகிறோம். ஏனென்றால் நாம் சரியாயிராமல் வேறு விதமாய் இருக்கவே முடியாதென்று நினைத்துக் கொள்கிறோம். ஆகவே நீங்கள் இந்த 30 நாட்களும் எங்களோடு கூட ஒன்றித்திருக்குமாறு ஊக்குவிக்கிறேன். நாங்கள் வழங்கும் சில ஆதாரங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்கள் கண்ணோட்டத்தை முற்றிலுமாக மாற்றுவதற்காக ஒதுக்கிய நேரமாக இந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நோக்கத்தின் ஆற்றல் என்பதை குறித்து நாங்கள் பேச உள்ளோம். அடுத்த திங்கள் நிகழ்ச்சியில் ஜான் மீண்டும் நம்மோடு இருப்பார். இன்னும் பல காரியங்களை ஸ்டுடியோவில் செய்ய இருக்கின்றார். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு விறுவிறுப்பாக அமையும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த ஆதாரங்களை பெறுவதற்கான அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.